பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அட பெருமாளே, என்னால் சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்ற அளவுக்கு ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான நியூஸ். அதாவது நம்மளோட கமல் சார் இனி வர பிக் பாஸ் சீசனை ஹோஸ்ட் பண்ண மாட்டார் அப்படின்றது. ஸோ இது கமல் சார் மாதிரி ஒரு பெரிய லெஜெண்ட் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஸோ அவரும் வந்து நம்ம மக்கள் கூட கனெக்ட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த மேடையை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஆனால் அப்படிப்பட்டவர் இதை விட்டு விலகிறதுக்கான காரணம் என்ன, புதுசாக வர ஹோஸ்ட்டுக்கு இருக்க போகிற பிரச்சனைகள் என்ன, அண்ட் மக்களாகிய நமக்கு என்ன புரிதல் வேணும் அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, கமல் சாரோட ஹோஸ்டிங் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தோம்னா வேற லெவலில் இருந்தது. ஆனால் நீதி அரசரே அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆண்டவரை புகழ்ந்து பேசியிருப்போம். அதுவும் இந்த ஜூலி ஓவியாவோட குறும்படமாகட்டும், காயத்ரி சக்தியை கண்டிச்ச விதமாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்க்கும்போது சிலர் நம்ம செதற விட்டுருப்போம் கமல் சாருக்காக. சார் நீங்கள் என்ன சார் வேற லெவலில் மாஸ் காட்டுறீங்களே அப்படின்னு ஃபர்ஸ்ட் சீசன்லாம் பயங்கரமாக போச்சு. எல்லாருக்குமே ஒரு இன்வால்மெண்ட் வந்தது. ஆப்வியஸாக பிக் பாஸ் மேலே பெரிய இன்வால்மெண்ட் வந்ததுக்கு கமல் சார் ஒரு காரணம். ஏன்னா நம்ம வந்து உள்ள நடக்கிற சண்டைகள் எல்லாம் பார்க்குறோம். அந்த வீக்கெண்டில் அவர் கேட்குற கேள்விகள், பா மனுஷன் நாக்க பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டார் பத்தியா, இதுதான் எங்க கமல் சார் அப்படின்னு நம்ம பாராட்டினது போய் என்ன கமல் சார் பண்றீங்க, வீக்கெண்ட்னாலே நாங்கள் பார்க்க மாட்டோம்ன்ற அளவுக்கு வெறுப்பை சம்பாதிச்சாரு கடந்த ரெண்டு வருஷமா. அதுவும் அசீம் வர்சஸ் விக்ரமன் அப்படின்லாம் வரும்போது அவர் ஒரு அரசியல் தொலைநோக்கு பார்வையோடையே விக்ரமனுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணதாகட்டும், அண்ட் அசீம் ப்ரோவை டார்கெட் பண்ணி வேணும்னா அவரை கார்னர் பண்றது, இரிட்டேட் பண்றது அப்படின்ற அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணின. அதே மாதிரி தான் போன சீசனும் அந்த புள்ளி கேங்கான மாயா அண்ட் பூர்ணிமாக்கு அவ்வளோ சப்போர்ட். அதுவும் தனக்கும் மாயாக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி தெரியும், அவருக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பர்சன், பரிச்சயமான நபர் அப்படின் போது அவங்க மேல இன்னும் ஒரு அக்கறை அன்பு காட்டின விதமாகட்டும், எபிசோடே பார்க்காம எதுவும் அவரால் கேள்வி கேட்க முடியாது. இப்போ நான் ஒரு விஷயம் பார்த்தனா தான் என்னால் அது ஸ்பெசிஃபிக்காக கேட்க முடியும், இல்லைன்னா நான் சும்மா ஜென்ரலாக பேசிட்டு போயிடுவேன். அதை தான் அவர் பண்ணார். எபிசோட் பார்க்காம சும்மா ஜென்ரலாக பேசிட்டு போகிறது, மக்களை வந்து முட்டாள் நினச்சிட்டு அவர் பாட்டுக்கு அவரோட சுய விளம்பரத்தை பண்ணுறது, இந்த மாதிரி போயிட்டு இருந்தார். ஸோ மக்கள் எல்லாரும் அவரை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. ஆனால் அப்பவும் அந்த மனுஷன் அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தார் அதே வேலையை. ஆனால் அப்படிப்பட்டவர் இப்போ விலகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட அரசியல் அழுத்தம். அதாவது இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வரும்போது அவரும் ஒரு அரசியல் கட்சி, மக்கள் நீதி மய்யம்ன்ற ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அதுல தலைவராக இருந்தாரு. ஸோ அவர் படங்களையும் நடிப்பாரு, பிக் பாஸ்க்கும் வருவார், அரசியலுக்கும் போவார், பார்ட் டைம் பொலிட்டிஷியனா அவர் என்ன வேணாலும் பண்ணார். அவரை கேள்வி கேட்க ஆள் இல்லாம இருந்தது. ஆனால் இப்ப அவர் எங்க இருக்காரு, யாரை வந்து குடும்ப அரசியல் பண்றாங்க, யார் வந்து ஊழல் பண்றாங்க, டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரோ அந்த கட்சிக்கு இன்னைக்கு கோபாலபுரத்து கொத்தடிமையா மனுஷன் மாறிட்டார். அதனால அந்த கட்சியில இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இங்க பாரு, நீ பாட்டுக்கு பார்ட் டைம் பொலிட்டிஷியனா அங்க போய் கொஞ்ச நேரம் பிக் பாஸ்ல பேசுறது, அப்புறம் கொஞ்ச நேரம் படத்துல நடிக்கிறது, அப்புறம் வந்து எங்க கட்சியில பிரச்சாரம் பண்றது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. என் கட்சிக்குள்ள வந்துட்டேன், அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, ஸோ அதுக்கான களப்பணிகள் நிறைய இருக்குது. களப்பணி அப்படின்னா இவங்க என்ன பண்ண போறாங்க, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை சொல்ல போறாங்க, எதிர்கட்சியை பத்தி குறை சொல்லணும். ஸோ இந்த டேட்டாவை எடுக்கிறதா உன் வேலை.
அந்த பிரச்சாரம் நீ மேற்கொள்ளுமே தவிர அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாம ஊர் சுத்திட்டு இருக்காத அப்படின்ற அளவுக்கு அவங்க சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அரசியல் அழுத்தத்தால மட்டும்தான் அவர் விலகுறார். பட் ஒரு சில சேனல் சொல்றாங்க, இப்போ வந்து போன சீசன்ல பிரதீப்கெல்லாம் வந்துட்டு ஒரு தப்பான ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த குற்ற உணர்வு அவருக்கு குத்துது அப்படின்னு. அந்த எந்த குற்ற உணர்வும் அவரை குத்த போகிறது இல்லை. ஏன்னா எனக்கு தேவை பணம், எனக்கு அரசியல் பண்றதுக்கு பணம், எனக்கு சுய விளம்பரம் பண்றதுக்கு ஒரு மேடை கிடைக்குது, அது எனக்கு ஓகேன்னு தான் கமல் சார் டிராவல் ஆயிட்டு இருந்தார். ஆனால் வேற வழி இல்லாம தனக்கு இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கிடைக்கிறனால அவர் போறார். அண்ட் அது மட்டும் இல்லாம அவருக்கு இந்த ஸ்டேஜ் அவர் யூஸ் பண்றதுக்கான காரணம் நம்ம மக்கள் கூட கனெக்டா இருக்கணும், மக்கள் நம்மளை பார்க்கணும், நம்ம பேசுறது கரெக்டுன்னு நினைக்கணும் அப்படின்னு. பட் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி மக்கள்கிட்ட அவர் வெறுப்பு சம்பாதிக்கிறதுனால ஸோ நைன்டி பர்சன்ட் நமக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷரும் இருக்குது. ஸோ நம்ம பிஸியாக இருக்க போறோம், தேர்தல் வரப்போது, கொஞ்சம் படங்களும் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம வேண்டாம், போனாலும் சரி நமக்கு சரிப்பட்டு வராதுன்றதை கமல் சார் புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் இந்தியன் டூவோட ஃப்ளாப்புக்கு அப்புறம் அவருக்கு என்ன வருஷ கட்டி படம் நிற்குது அப்படின்றது எனக்கு தெரியல. அண்ட் அடுத்த வரப்போகிற ஹோஸ்ட்டுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கமல் சாரோட ஹோஸ்டிங்கை நம்ம பார்த்துருக்கோம். கமல் சார் பெரிய லெஜெண்ட் தான், புரியாத மாதிரி பேசினாலும் அதுக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்றதுக்கு ஒரு சில கூட்டம் இருக்கு, that's fine. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்ட் இடத்துல இன்னொருத்தர் வந்து நிற்கிறதுன்றதே ரொம்ப பெரிய ஒரு ப்ராப்ளம் தான் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம மைண்ட் செட்டில் கமல் சார் எப்படி பண்ணுவாருன்றது நமக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை மட்டுமே மக்கள் வச்சுட்டு பார்த்துட்டு ஓ இல்லை இல்லை எங்கள் கமல் சார் மாதிரி இவருக்கு பேச முடியுமா அப்படின்னு கேட்கறதெல்லாம் வேல்யூவே இல்லை. Apple and orange are different அப்படின்றது நமக்கு புரியணும். இது கூட இதை போய் கம்பேர் பண்ணக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். இப்போ கமல் சார் புரியாத மாதிரியே பேசிட்டு போவார், அது அவரோட ஸ்டைலாக இருக்கும். இப்போ கோபிநாத், நீயா நானா கோபிநாத் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, டே நீ பேசுறது சரியில்லை மைக்க குடுறா அப்படின்னு டேரக்டா பேசுறது அவரோட ஸ்டைலா இருக்கும். விஜய் சேதுபதி சார் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ அந்த ஒரு பர்சனை பார்க்காம நீங்க அந்த கண்டென்ட்டை பாருங்க. ஸோ அந்த வீக்கெண்ட்ல அவர் கேட்குற கேள்விகள் கரெக்டா, அவர் எப்படி எடுத்துட்டு போறாரு அப்படின்றத மட்டும் பார்க்கணுமே தவிர என் லெஜெண்ட் நிற்க வேண்டிய இடத்துல இவர் வந்து நிற்கிறாரே, இவருக்கெல்லாம் தகுதி இருக்கா அப்படின்னு யாரும் பேசாதீங்க. பட் கொடுக்குற ஜட்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த ஹோஸ்ட் யாரா இருக்கும்? சிம்பு, விஜய் சேதுபதி, சூர்யா, ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு பல பேர்கள் அடிபட்டுட்டு வருது. பட் இவங்க யாரும் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. விஜய் சேதுபதி சார்லாம் கண்டிப்பாக வரமாட்டார். ஏன்னா ஒரு பாயிண்ட்ல அவரே சொல்லிட்டார், நான் வந்து ஒரு சின்ன சின்ன கெஸ்ட் ரோல் பண்றேன், ஒரு நெகட்டிவ் ரோல் பண்றேன் அப்படின்னா அதுக்குன்னு என் வேல்யூ எல்லாரும் குறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இருக்கார். ஸோ விஜய் சேதுபதி சார் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சிம்பு சாரும் கண்டிப்பாக சான்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு புது முகம், எதிர்பாராதே எதிர்பாருங்கள் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி ஒரு புது முகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அவங்களுக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். பட் டெஃபினட்டாக அந்த ஒரு பர்சன் அதெல்லாம் டேக்கிள் பண்ணுற மாதிரி இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த சீசனில் காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கமல் சாரோட இந்த பிக் பாஸ் பயணம் முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் வேறு யார் ஹோஸ்ட்டாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.